இந்த ஸ்கூல் சரிம்மா, சரி சரி. தாராபுரம்.
பள்ளி பட்டதாரி ஆசிரியர்
அனைவரும் தான் இல்ல, குழந்தைங்க தான்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பள்ளிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது வட்டார கல்வி அலுவலர் அவர்களை, திருமறை வட்டார கல்வி அவர்களையும் சிறப்பாக விதத்தை நட்சத்திரங்களாக ஜொலிக்கும் இரவில் தான் நட்சத்திரங்களை பார்க்கின்றோம், பகலிலும் நட்சத்திரங்களாக திரையுலக வானில் ஜொலிக்கின்ற ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களையும் சிறந்த கொடை வள்ளலும் சமூக அக்கறையும் உள்ள நமது ஐயா தம்பிதுரை அவர்களையும் மற்றும் அன்போடு வரவேற்கின்றேன்.
நான்
போட்டோ.
ஐயா ஏதாவது பாட்டு
புரியும். ஆளுக்கு புக்கு வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு வாங்கி கொடுத்தா.
ஒரு ஆள் எந்திரா, ஒரு திருக்குறள் சொல்லு.
ஒரு திருக்குறள் சொல்லு.
நான் ஒரு குறள் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிடுறோம், சரியா? இது அவசரமான உலகம் இல்லையா, ஃபாஸ்ட் வேர்ல்டு இல்லையா? ஒரு ஐயா இந்த மாதிரியான கிராமத்துக்கு தமிழ் வாத்தியார் வந்து ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றாங்க. இங்கே ஒரு 10 வருஷமாக ஒரு டீச்சர் இருந்துட்டு ஒரு சில மாதத்துக்கு முன்னால் போயிட்டாங்களா பத்மா டீச்சரு, அது வில்லியாக இருந்தாங்களா? Right, okay. அந்த மாதிரி ஒரு வாத்தியார் இங்கே வர்றாங்க, டிரான்ஸ்ஃபர் என்ன மாதிரி ஒரு தமிழ் வாத்தியார் வர்றாங்க. இந்த ஊருக்கு வந்து ஆலமரத்திட்ட வரையில முத முத இந்த ஊருக்கு வர ஆலமரத்திட்ட வரையில, ஐயா சைக்கிளை விட்டு கீழே இறங்குய்யா, போய் போய் காலில் கும்பிட்டு வந்தாங்க. என்னடா அது முத முத இந்த ஊருக்கு வர்றோம், 2 பேர் காலில் இல்லையா, இந்த ஆறை தாண்டி ஒரு சாமியை கும்பிட போகணும், சாமியை பார்க்குறதுக்கு இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்குது, நீங்கள் தமிழ் வாத்தியாராமே, தமிழ் தான் சாமி, அதனால் உங்கள் காலில் கும்பிட்டு விழுந்தா சாமியை கும்பிட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா தமிழ் மொழி மேலே இவ்வளோ அற்புதமான பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்டா சாமி. அதுக்கடுத்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தியா கூத்துத்தடை அந்த முனையில் ஒரு பையன் அப்படியே நின்றுருக்கான் ரவுடி மாதிரி. யோ நில்லையா, யாரு நீ தானையா அந்த ஊருக்கு வர புதுசாக வந்திருக்க தமிழ் வாத்தியார், உடனே கூப்பிட்ற வாயா. யாரா இப்போதான் தெய்வம்னு சொன்னாங்க. பக்கத்தில் வந்தார், இன்னும் கொஞ்சம் கிட்டத்தில் வாயா. விட்டா ஒரு அறை டப்பு. ஏப்பா அரைகிற பேசா போயிரியா என்னென்னு கேட்டீங்க, இன்னொரு அறை அரைஞ்சு விட்டார். அவர் பார்த்து இப்படி இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்துருக்கிறார். இது என்னடா அது, ஒருத்தன் சாமின்னு காலில் கும்பிட்டு விழுந்தான், ஒருத்தன் அடுத்த 10 அடியில் பலான்னு அரைஞ்சிட்டு ஏன்டா அரைஞ்சுன்னு சொல்ல மாட்டேன்ட்டான். இங்கே வந்தார், அறை வாங்கினதே ஃபீல் பண்ணிட்டார். குழந்தைகளுக்கு தெரியல. இங்கே வந்தவுடனே என்ன பாடம் நடத்தலாம்னு யோசிக்கிற பொழுது அவருக்கு மைண்டு டோட்டலாக அப்செட் ஆயிடுச்சு. இந்த ஊரில் 4 வருஷம் குப்பை கொட்டணுமே, யார் அடித்தாலும் தெரியலையேன்னு குழம்பிட்டு இருக்கிற பொழுது அந்த வாத்தியாருக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு பாடம் நடந்துச்சு. யாருக்கு வாத்தியாருக்கு யார் நடத்துகிற பாடம்? யாருக்கு யார் நடத்தணும் பாடம்? ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஏப்பா இன்னைக்கு தமிழ் ஓகே, இன்னைக்கு தமிழ் யாராவது ஒருத்தர் எடுத்து லெசன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஐயா நான் குறள் சொல்லட்டுமா? சொல்லுங்க. இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். கேள்விப்பட்டீங்களா அந்த குறள்? ஆமா. ஆஹா அப்படின்னா நீயே அந்த குறளுக்கு விளக்கமும் கொடுப்பா அப்படின்னாரு. இன்னா செய்தாரை, நமக்கு துன்பம் யாராவது விளைவிச்சாங்கன்னா இன்னா செய்தாரை அவர் நாண, அவர் வெட்கப்படும்படியாக நன்மையும் இன்னா செய்தாரே அவர் ஒருத்தர் நாண நன்மையும் செய்துவிட. ஆக நம்மளுக்கு எவன் கெட்டது நினைக்கிறானோ அவனுக்கு நல்லது பண்ணி அவனை நம்மளை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு பாடம் நடத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த குழந்தை நடத்துகிற பாடம். நம்மளை இன்னைக்கு ஒருத்தன் அடிச்சான்ல, 4 வருஷம் இங்கே தான் இருக்கணும், அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணி அவனை நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவோம் அப்படின்னு ஐயா யாருனால நினைச்சாரு? அந்த பையன் அந்த பொண்ணு யாரோ ஒரு பாடம் நடத்த நினைச்சிட்டாரு. சாயந்தரம் 3:30 மணிக்கு பல்ல அடிச்சு டா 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 பெல் அடிச்சிச்சு, சைக்கிள் எடுத்துட்டார், மறுபடியும் போனார். இப்போ காலையில் ஒரு பையன் ஐயா அடிச்சான் பார்த்தியா, அந்த பையனை இன்னொரு ஒருத்த போட்டு அடிச்சுட்டு இருக்கான். டொப்பு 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 டொப்புன்னு அடிச்சுட்டு இருக்கான். இவர் பார்த்தார், ஆஹா, நான் இவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு ஒரு நல்லது பண்ணி அவனை ஃப்ரெண்டாக நினைச்சோம், கடவுளை உடனடியாக ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு ஏப்பா அவர் அடிக்கிறேன்னாரு. ஐயா நீங்கள் இந்த ஊருக்கு புதுசாக வந்து தமிழ் வாத்தியார் தானே, பேசாம போங்க, நீங்கள் சொந்த பிரச்சனை. அப்பா சொந்த பிரச்சனையாக இருந்தால் வீட்டுக்குள்ளே வச்சு தீர்த்துக்கலாம்லப்பா, முக்கில் போட்டு இந்த முக்கு முக்குறியா அப்படின்னு. அப்படி என்னதான்ப்பா அந்த தம்பி ஒன்று 500 ரூபா காசு கடன் வாங்கினா சார், 4 மாதம் ஆச்சு. கண்டுபிடிச்சி எங்கடா காசு கேட்டால் எனக்கு முன்னால் நீ எத்தனை பேர்த்த காசு கொடுத்துருப்ப, எல்லாம் வாங்கிட்டு யாருன்னு கேட்குறான் சார். அப்போ உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை? 500 ரூபா. 500 ரூபா கொடுத்துட்டா, 500 ரூபா இதை கொடுத்துட்டா இந்த நான் ஏன் சார் நான் முக்குறேன்? 500 ரூபா எடுத்து யாருக்காக ஹெல்ப் பண்ணுறாரு? யாருக்கிட்ட காலையில் அடி வாங்கினாரோ அவனை காப்பாத்துறதுக்காக 500 ரூபா எடுத்து அவன்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்துட்டு ஐயா வந்து உன்னை காப்பாத்திட்டாரா அப்படின்ட்டான். அவன் அப்படியே கூடி போய் நிற்கிறான். யாரு? ஆமா, இவர் நினைக்கிறாரு, தம்பி கூச்சப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க, மனுஷன் இருந்தால் கஷ்டம் வரும், கஷ்டம் இருந்தால் காசு தேவைப்படும், காசு தேவைப்படுனா கடன் வாங்குவோம், கடன் வாங்கினா கொடுக்க முடியாமல் தடுமாறுவோம், எல்லாருக்கும் நடக்கிறதா தம்பி, கூச்சப்படாதீங்க கூச்சப்படாதீங்கன்னு இருக்க. அவன் இப்படியே இருக்கான். தம்பி என்ன தம்பி யோசிக்கிறீங்க? இல்லை, காலையில் ஒரு அறை விட்டதுக்கு 500 ரூபா கொடுத்தியே, ஒரு 5 அறை விட்டுருந்தா 2500 ரூபா கொடுத்துருப்பீங்களா? அந்த மாதிரி இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும். Okay, bye.
ஏய்,
எல்லாம் அங்கே செல்ல பாருங்க, அங்கே பாருங்க.
இங்க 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 எல்லாம் கேமரா பாருங்க எல்லாமே.
இங்கே பார்க்கணும்டா, உங்களை ஃபோட்டோ இங்கே வந்துடும்.
நீங்களும் வந்துருங்க.
வாங்க ஐயா,
வாங்க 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 வாங்க.
டீச்சர்ஸ் எல்லாம் பின்னால் இருங்க.
வாங்க.
நீ அப்படி வந்து அப்படி ஒரு டீச்சர்.
ஓகே.
சூப்பர். சிம்பிளா விஷயம். எல்லாருக்கும் நான் அடக்கம் தேவை. நான் அடக்கம் தேவை கேள்விப்பட்டீங்களா? இந்த நாக்கு தான் மனுஷனுக்கு பிரச்சனை. அதிகமா பேசினாலும் எதிரி நான் அடக்கம்.
Evening.
அதிகமா சாப்பிட்டாலும் குண்டாயிரும். நான் அடக்கம் தேவை.
ம், அதுக்கு எடுத்துக்குவோம்.
அடக்கத்துக்கு இருந்தோம்னா என்ன ஆகுது?
ஆமா.
எதிரிகள் கிடைக்க மாட்டாங்க. அமைதியா இருந்தோம்னா மெதுவா பேசணும், கொஞ்சமா பேசணும், தெளிவா பேசணும்.
பாய்.
பாய்.